ஹலோ கைஸ், வரலாற்றில் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான கொலைகளை யாரும் செய்ததில்லை. ஒரே இரவில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதைக்குழிகளை அடையாளம் காட்டிய லா பீஸ்டா லூயிஸ் கிரவிட்டோ முதல் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட இளம் பெண்களைக் கொன்ற monster of the Andes Pedro Lopez வரை உலக சாதனை படைத்த இந்த கொடூர கொலைகாரர்களின் இருண்ட கதைகளை இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். இந்த காணொளியில் நீங்கள் பார்ப்பது ஜான் வெயின் கேசி கொலைகார கோமாளியாக மாறி முப்பத்து மூன்று இளம் ஆண்களை வீட்டுக்கு அடியில் புதைத்த கதை. ஜெஃப்ரி டாமர் நரமாமிசத்தில் ஈடுபட்டு தலையை துண்டித்து குளிர்சாதனப் பெட்டியில் வைத்திருந்த மில்வாக்கி நரமாமிசவாதியின் குற்றங்கள். ரோல்ட் ஷிப்மேன் டாக்டர் டெத் இங்கிலாந்தில் மருத்துவ உதவியாளராக இருந்து இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அப்பாவியான நோயாளிகளைக் கொன்ற டாக்டர் டெத்தின் செயல். ஜாவேத் இக்பால் பாகிஸ்தானில் நூறு சிறுவர்களைக் கொன்று அமிலத்தில் கரைத்த பயங்கரம். இந்த கொலைகாரர்கள் எப்படி இவ்வளவு காலம் பிடிபடாமல் இருந்தார்கள்? தடயவியல் அறிவியலின் உதவியுடன் அவர்கள் எப்படி நீதிக்கு முன் கொண்டு வரப்பட்டார்கள்? இவர்களின் காட்டுமிராண்டித்தனமான வழிமுறைகளையும் அவர்களை வீழ்த்திய புலனாய்வாளர்களின் போராட்டத்தையும் அறிந்து கொள்ள முழு வீடியோவை பாருங்கள். முழு வீடியோவையும் பார்க்க விரும்பினால் கீழே உள்ள இணைப்பை கிளிக் செய்யவும்.